அவர்களுக்கும் பெரியோர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நம்ம வரும்பொழுதே எல்லாரும் கோயிலை பற்றி சொல்லும்பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்படி ஒரு இடம் இருக்கா, இப்படி ஒரு கோயில் இருக்கா அப்படின்னு. வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. இந்த இடத்த பார்க்கும் பொழுதே மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு சில விஷயங்கள் மனசில் இருக்குது, ஆத்தா நிறைவேற்றி கொடுக்கட்டும். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். முதல்ல நான் யாரை காதலிக்கிறேன்னு கேளுங்களேன் தம்பி. முத முதல்ல நம்ம எப்படி இருப்போம்னு தெரியறதுக்கு முன்னாடியே நம்மளை காதலிச்சது அம்மா தான். கருவில் இருக்கும் பொழுதே நம்ம குழந்தை அப்பா மாதிரி இருக்குமா, அம்மா மாதிரி இருக்குமா, இல்லை எங்கள் எங்கள் அப்பா மாதிரி இருக்குமான்னு அவங்களுக்கு நம்ம உருவம் எப்படி இருக்குன்னே தெரியாது. ஆனால் தன்னுடைய குழந்தை கருவில் வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே முதல்ல காதல் கொள்றது அம்மா தான். அப்போ அந்த அம்மா மேலே காதல் இருக்கே தவறா? இல்லை.
இல்லை.
ஆனால் இருக்கும். எத்தனை வயசு வரைக்கும் இருக்குது இருக்கும் தெரியுமா? இந்த பதினேழு வயசு வரையும் இருக்கும். எங்கள் அம்மாவை தவிர எனக்கு வேற யாரையும் பிடிக்காது, என் குடும்பத்தை தவிர வேற எதுக்கு எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லுங்க. நம்ம பொம்பளை பிள்ளைங்க, பசங்களை கூட ஒரு கணக்கில் வச்சுக்கலாம், பொம்பளை பிள்ளைங்க தான் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படி சொல்கிறாங்க தெரியுமா?
ம்
வாழ்க்கையாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் நாடாக இருந்தாலும் பெண்மை தான் முக்கியன்றது காரணம் என்னன்னா, ஆண்கள் தவறு செய்தால் குடும்பத்தை மட்டுமே பாதிக்கும். ஆனால் ஒரு பொம்பளை புள்ள தவறு செஞ்சிருச்சுன்னா அது பாரம்பரியத்தையே பாதிக்கும் பாதிக்குமா. இப்போ அந்த பிள்ளை இருக்கு, வளருது, அந்த பிள்ளைக்கு ஒரு புள்ள பிறந்து அந்த புள்ள ஒரு பிள்ளை பிறந்து வச்சுங்களேன், அந்த பேரம்பேத்தி எடுத்த காலத்தில் கூட உங்கள் அம்மா அப்படியா உங்கள் அப்பத்தா அப்படியான்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆம்பளை பிள்ளைங்க தவறு செய்தால் அது கணக்கில்லை, குடும்பத்தை மட்டும் தான் பாதிக்கும்.
அம்மா
பொம்பளை புள்ள ஒரு தவறு பண்ணிட்டா அது நம்ம பாரம்பரியத்தை பாதிக்கும். அதனால தான் பொம்பளை பிள்ளைங்க வீட்டில் சரிவர இருந்தால் எல்லாருக்குமே நல்லதுங்கிறதுனால முதல்ல எங்கள் அம்மா, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் வருங்கால கணவர் எப்படி வர்றாரோ அவரை பொறுத்து தான் நம்ம இருக்க முடியும். ஆனால் வாழ்க்கைங்கிறது பெரிய விஷயம் தம்பி. அப்பா வளர்க்குறத பொறுத்து தான் பொம்பளை பிள்ளைங்களோட வாழ்க்கையும் படிப்பும் வெளி உலகத்துக்கு தெரியும்.
அப்படி சொல்லுங்க அக்கா.
அப்பாங்கிற ஒருத்தர் இருந்து நான் இருக்கேம்மா, நீ படிடா தங்கம், நீ என்ன நினைக்கிறியோ அந்த ஒரு லட்சியத்தை நிறைவேற்றி வைக்கிறேன்னு தகப்பன் சொல்லணும்.
ஆமா
தாய் மட்டும் சொல்லி தகப்பன் முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா பொம்பளை பிள்ளை வீட்டோட இருக்கணும்.
ஆமா,
அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன், அவர் கையில தான் எல்லாமே இருக்கு.
சகலமும் அவர்கிட்ட தான் இருக்கு.
ஆமாங்க, யார் என்ன சொன்னாலும் என் பொண்டாட்டி எனக்கு தெரியும், அவளை பத்தி எனக்கு தெரியும், அவ இப்படி தாங்கிற நினைப்புக்குள்ள கணவர் வந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. நீ சோத்தை தான் வடிக்கணும், வீட்டை தான் கூட்டணும்னா போச்சு.
ம் விதி
இத்தனை டிகிரி வாங்கி என்ன பண்ண, எல்லாம் அது தூங்க வேண்டியதான், நம்மளும் தூங்க வேண்டியதான். இருந்தாலும் கூட என் மனசுல கற்பனை இருக்கு. அந்த கற்பனையை எப்படி சொன்னா எப்படி இருக்கும்?
அண்ணே மெதுவாக போடுவோம்.
வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மணமேடை தன்னில் மனமே காணும் திருநாளை காண வாராயோ.
வாராயன் தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ. மணக்கோலம் கொண்ட மகளே புது மாக்கோலம் போடு மயிலே. குணக்கோலம் கொண்ட கனியே நம் குலம் வாழ பாடு குயிலே. சிரிக்காத வாயும் சிரிக்காதோ திருநாளை கண்டு மகிழாதோ.
சிரிக்காத வாயும் சிரிக்காதோ.
திருநாளை கண்டு மகிழாதோ.
வாராயன் தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவார் இவள் தளிர் போல தாவி அணைவார். கனி போல சேர்ந்து மகிழ்வார் இரு கண் மூடி மார்பில் தூகிழ்வார். எழிலான கூந்தல் கலையாதோ இதமான இன்பம் வளராதோ.
எழிலான கூந்தல் கலையாதோ.
இதமான இன்பம் வளராதோ.
வாராயன் தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ. மலராத பெண்மை மலரும் முன்பு தெரியாத உண்மை தெரியும். மயங்காத கண்கள் முன்பு விளங்காத உண்மை விளங்கும். இரவோடு நெஞ்சம் உருகாதோ, இரண்டோடு மூன்றும் வளராதோ,
இரவோடு நெஞ்சம் உருகாதோ,
இரண்டோடு மூன்றும் வளராதோ.
வாராயோ தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ, மணமேடை தன்னில் மனமே காணும் திருநாளை காண வாராயோ. வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. நன்றி அண்ணா, நன்றி ஆத்தா, நன்றி என்னை பெத்தவங்களே. அப்பா ச தக்க சமயத்துல உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்கணும்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. நான் பாட்டில் வந்தேன், முருகனை நினைச்சேன், மனசுக்குள்ள கற்பனை எல்லாம் சொல்லிட்டு இருக்கேனே. என்னதான் இருந்தாலும் அப்பாவை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்கணுமா இல்லையா? அப்பா, அப்பா வாங்கப்பா,
எக்கா இன்னைக்கு அப்பா வந்திருக்காராக்கா?
அப்பா வாங்க. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவினில் பெருமைகள் இல்லை, ஆயிரம் உறவினில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பில் இல்லை. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தாய்மை நிறைந்தது கடவுளை நெஞ்சம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தரும் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தரும் தெய்வம், மண்ணையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. வணங்குகின்றேன் தந்தையே. அப்பா, என்ன விஷயமா பார்க்கணும்னு சொன்னீங்க?
தகப்பா
மகளே வள்ளி, பெண்களை ஏழு ஆண் மக்கள் இருந்து பெண் குழந்தை இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்தோம்.
அப்பா. ஆ
அப்படி நேரத்தில் என் மகன் வீரத்தேவன், அண்ணன் வீரத்தேவனை அழைத்துக் கொண்டு காட்டுக்கு வேட்டைக்கு சென்றேன்.
மகனே வீரத்தேவா,
சரிங்கப்பா. ம் ம் யாரப்பா அது?
நடுக்காட்டில் செல்லும் பொழுது ஒரு அழுகுற சத்தம் கேட்டது. காது கொடுத்து கேட்டேன், அது குவா குவா சத்தம். இனி கவலைகள் எங்களுக்கு இல்லை, அந்த குழந்தைக்குத்தான் மொத்தம்.
ஆஹா ஆஹா, காது கொடுத்து கேப்பேன் நடக்குவா குவா சத்தம்.
நானே வீரத்தேவா, ஒரு அலுவலக சத்தம் கேட்கறது என்னவென்று பார்த்து விட்டாய் என்று கட்டளையிட்டேன்.
ம் சரிங்கப்பா.
வீரத்தேவன் ஓடினான். ஓடி பார்த்த மாத்திரத்தில் அப்பா, ஒரு அழகான பெண் குழந்தை வள்ளி கொடி மீது அழுது கொண்டு கிடக்குது என்று கூறினான்.
ம் சரிங்கப்பா.
எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி.
ம்
ஓடி போய் ஆவலோடு குழந்தையை தூக்கி முத்தமிட்டு, வீரத்தேவா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில்
ம்
அதேதான் அதேதான் அதேதான்.
பிறக்கையிலே,
பாத்து சொல்றாருப்பா. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே,
மண்ணில் பிறக்கையிலே
அது
அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே.
தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே.
அது நல்லவராவதும் தீயவராவதும் அவனவர் தலையெழுத்து என்று சொல்லிவிட்டு தூக்கிட்டு வந்து உன் அம்மா நங்கை மோகினி என்று குரல் கொடுத்தேன்.
அன்னை. ம் ம் இப்போ நான் எங்கே போகணும்ப்பா? என்ன விஷயத்துக்கு கூப்பிட்டீங்க அதை சொல்லுங்க.
நங்கை மோகினி என்று குரல் கொடுத்தேன்.
ம் ம்
ஆவலோடு ஓடி வந்து உன்னை பாலூட்டி சீராட்டி வளர்த்து, மன்னா நீங்கள் தாங்களே ஒரு பேர் சூட்டுங்கள் என்று
ம்
பேர் என்ன? இவர்
கூறினான்.
ம்
பேர் என்ன?
நான் சற்று சிந்தித்து பார்த்தேன்.
இவர் பேரு
வள்ளி கொடி மீது கிடந்ததினால் வள்ளி என்றே பேர் சூட்டினேன்.
மிக்க மகிழ்ச்சி அப்பா.
காவலுக்கு போக அண்ணன் வீரத்தேவன்
பேர் என்ன?
சரி.
மாறுவேடம் அணிந்து மரவாக சென்று காவலுக்கு
பேரு
ஆ இப்போ காவலுக்கு
அனுப்ப சொல்ல,
பேரு பேரு
போகணும்.
மன்னனுக்கு மன்னனுக்கு ஒரு நீதி, மக்களுக்கு ஒரு நீதி என்று நாட்டு மக்கள் பேசுகிறார்களாம்.
பேர் தெரியல. உள்ள உள்ள கேளுங்க அவர் பேரை.
ம் சரி.
நீ காவலுக்கு போகணும்.
காவலுக்கு நான் மட்டும் போறேனாப்பா?
ஆ?
நான் மட்டும் காவலுக்கு போறேனா?
ஒரு விளக்கம் சொல்கிறேன், உனக்கு பயமாக இருந்தால் நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன் கேளு.
சொல்லுங்களேன், கேட்குறேன்.
நீ புதுசா
ஆ
என்னையா
அங்கிட்டு பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ராமபாண்டி. இங்கு நம்பி தலைவராக நடிக்கும் எனது அன்பு அப்பா தகப்பா ராமபாண்டி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக மலர் மாலையும் பொன்னாடையும் போற்றப்படுகிறது.
விழா கமிட்டியாளர்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் நாகசிவ சக்தி சித்தர் அவர்களுக்கும் கோடான கோடி வணக்கம்.
நம்பி தலைவர் இன்னைக்கு தான் வந்திருக்காரு. ஆமாம், பார்த்து கொள்ள காலம் ஆச்சு. யார்ப்பா புள்ளை எழுப்பி விட்டது?
நீ புதுசா
அப்பா புள்ள அழுகுதுப்பா.
ஐயோ மறுபடியும் பிள்ளை எழுத அப்பா பேர் வைக்க போயிடுவாரு.
நான் அங்கே புதுசாக கட்டிக்கிட்ட.
நீ புதுசா காவலுக்கு போக வேணுமா? உன் கூடவே ரெண்டு பேர் வருவாகம்மா. குறையேதும் இருந்தா கூப்பிடுமா, கூப்பிட்ட உடனே ஓடி வரமா. கா காட்டுக்கு போக பயம் இருந்தா கணேச பகவான வணங்கிக்கம்மா.
கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை காத்திட வேணும் நீ அம்மா. கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை காத்திட வேணும் நீ அம்மா. அம்மாவை பிரிய மனமில்லையா, அப்பா சொல்வது புரியலையா?
மகனே வீரத்தேவா.
ஆபத்து என்றால் அழைத்திடுமா, அப்பவே நானு ஓடி வரமா.
பொது காவலுக்கு போக வேணுமா?
அண்ணன் மறு ஏழு பேர் இருக்கிறாகம்மா, அவர்களை நீயும் மறந்துடாதம்மா.
அண்ணன்மார்கள் ஏழு பேர் இருக்கிறாரம்மா, அவர்களும் உனக்கு துணையாக வருவாரம்மா.
ஆபத்து என்றால் அழைத்திடுமா, அப்பவே நானு ஓடி வரமா.
Done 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 done.
கந்தன மனசுல நினைச்சுக்கம்மா, கவன கையில வாங்கிக்கம்மா.
கந்தன மனசுல நினைச்சுக்கம்மா.
கவன கையில வாங்கிக்கம்மா.
ஆளோள சோவன்னு சொல்லிக்கம்மா, அன்பா நீ நடந்துக்கம்மா.
மகனே வீரத்தேவா,
வேட்டைக்கு வருவான் முருகனம்மா, வீரபாகுத்தேவனுக்கு தலைவனம்மா.
முருகனை வேட்டையாடிக்கிட்டு இருக்காரு வீரத்தேவன். என்னங்கடா அது?
வீண் வம்பு பேசி கழிக்காதம்மா, விரைவில் திருமணம் நடக்கணுமா. ராமநாட்டு சீமையம்மா, நான் வாழும் பூமியம்மா. ராமநாட்டு சீமையம்மா, நான் வாழும் பூமியம்மா.
அப்பா என்ன சொல்றாரு?
ராம பாண்டியன் பேரம்மா, ராத்திரி கை ஊரம்மா.
அப்பா அப்பா காலதாமதம் ஆகுதுப்பா. நீங்க சொன்னபடியே நான் காவலுக்கு போறேன்ப்பா. நல்லபடியா போயிட்டு வரேன். உங்க பேரை நல்லபடியா காப்பாத்தி கொடுக்குறேன்.
வலிமேல் விளைவித்து கொண்டு கருந்தின செந்தின ரெண்டு வகை திணை வச்சிருக்கிறோம்.
சரிங்கப்பா.
கருந்தின நமக்கு உணவுக்கு, செந்தின.
நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரியும்பா. முதல்ல அண்ணன் தோழி எல்லாம் நம்ம கூட்டிட்டு வருவோம். வாங்கப்பா.
என்னது அண்ணே கோழி எல்லாம் போய் கூட்டு வரீங்களா?